தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் காதலியை மடியில் அமர வைத்து பைக் ஓட்டிய இளைஞரை போலீசார் தேடி வருகின்றனர். பரபரப்பான சாலைகளில் காதல் அத்துமீறல்களை தடுக்க ஹைதராபாத் போலீசார் எடுத்திருக்கும் நடவடிக்கை என்ன?
இருசக்கர வாகனத்தின் பின்னால் உட்கார அவ்வளவு இடமிருந்தும் காதலியை முன்னால் அமர வைத்துத்தான் சாலையில் பைக் ஓட்டுவேன் என அடம்பிடித்த காதலர் தற்போது ஹைதராபாத்தை திரும்பி பார்க்க வைத்துள்ளார். எட்டி நின்று காதலியை பார்ப்பதே எட்டா கனியாக இருந்து வந்த இந்திய காதல் கலாச்சார வாழ்வியலில் புல்டோசரை விட்டு ஏற்றிய இந்த நவீன காதல் ஜோடி யார்? தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் பரபரப்பாக இயங்கி வந்த பஹாடி ஷெரீப் என்ற இடத்தில்தான் இந்த காதல் ஜோடி பைக் வித்தையில் ஈடுபட்டிருந்தது. அந்த வினோதமான காதலர் தன் காதலியை மடியில் அமர வைத்துக் கொண்டு பைக்கை ஓட்டிச் சென்றுள்ளார். அந்த இளம் பெண்ணும் இளைஞரை கட்டி பிடித்தபடி அமர்ந்திருந்தார். அருகே சென்று கொண்டிருந்தவர்கள் தங்களை பார்க்கிறார்களே என்ற கூச்ச நாச்சமின்றி இருவரும் அதே நிலையில் பயணித்தனர். சில வாகன ஓட்டிகள் அவர்கள் பின்னால் பைக்கில் சென்று காதல் ஜோடியை வீடியோ எடுத்தனர். இந்த வீடியோ தெலுங்கானா மாநிலத்தில் சமூக வலைத்தளங்களில் வேக வேகமாக பரவியது. இதுபோன்ற காதல் ஜோடிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பலரும் பதிவுகளை பகிர்ந்து வருகின்றனர். இந்த விவகாரத்தில் தாமாக முன்வந்து போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். ஹைதராபாத் மாநகர பகுதியில் பரபரப்பான சாலையில் காதல் அத்துமீறல்கள் அதிகரித்து வருகின்றன. இந்த சம்பவங்கள் குறித்து ஆய்வு செய்ய குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் காதல் ஜோடிகளை கண்காணித்து நடவடிக்கை எடுப்பார்கள் என்றும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.